வீடியோவை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறதாக கிளைம் இருக்குது, அதனால ஃபுல் காப்பிரைட் ஸ்ட்ரைக் இல்லை, ஆனாலும் இது வந்து மீறிய செயல் தான், அதனால விளம்பரங்கள் மட்டும் போட மாட்டோம், இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ரெவென்யூ வராது அப்படின்னு சொல்றது. ரெட் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, நீ வந்து அப்பட்டமாக ஒருத்தன் ஃபுல்லாக பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க பார்க்குற, அதனால உனக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி அடிப்பாங்க. அது ரெண்டு முறை காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிச்சாங்கன்னா மொ- மொதல் ஆப்ஷன் என்னன்னா, மொதல் இது வரும்போதே நாங்கள் வீடியோ டெலிட் ரிமூவ் பண்ணிடுறோம், எங்களுக்கு அந்த ஸ்ட்ரைக் வாபஸ் வாங்குங்கன்னு கேட்கலாம். அப்போ கூட மூணு மாதம் வந்து சேனல் சஸ்பெண்ட் ஆகும். நம்ம சேனல் அப்படிலாம் சஸ்பெண்ட் ஆகாமல் மொத்தமாகவே பிளாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அது வந்து காப்பிரைட்ல இல்லை, கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டாங்க. நான் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசாமல் ஹமாஸ்க்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னு இப்போ நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை தூக்கிட்டாங்க. சரி, அது சங்கிங்க வேலை. இப்போ இந்த ஏஎன்ஐன்றது ஒரு சங்கி வேலையை பண்ணி வச்சிருக்குது. என்ன பண்ணி வச்சிருக்குது? நாங்கள் அவங்க அந்த வீடியோ ரிமூவ் பண்ணாலும் ஒத்துக்க முடியாது, அவங்க எங்களுக்கு நஷ்ட ஈடு தரணும், நாங்கள் நஷ்ட ஈடு கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏஎன்ஐயா ஒத்துக்கிட்டு எடுத்தால் மட்டும்தான் YouTube வந்து அதை ரிமூவ் பண்ணும். மற்ற நேரங்களில் வந்து அந்த சேனல்காரன் வந்து சரி அவன் ஒரு வீடியோ எடுத்தான்னா எனக்கு ஓகேங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா வீடியோ எடுத்துட்டா போதும். இங்கே வந்து வீடியோ எடுத்தா ஓகேன்னு இவங்க சொல்லலை. அதுவும் ஒரு சாதாரண யூடியூபர்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் பொருளக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் என்ன சொல்லுது, எனக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடு அப்படின்னு கேட்குறாங்க.